ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வணக்கம், நான் ரொம்ப நல்லா இருக்கேன். இன்றைக்கி என்ன வீடியோனா, வரலட்சுமி நோன்பு வரப்போகுது. ஸோ அதுக்காக இன்றைக்கி ஆடி பதினெட்டு இல்லையா, இன்றைக்கி போய் நான் கொஞ்சம் ஜாமான்லாம் வாங்கிட்டு வந்தேன். ஸோ என்ன ஜாமான்னு பார்ப்போம், வாங்க வீடியோக்குள்ளே போவோம். முதல்ல நான் வாங்கினது பஞ்சகவ்ய விளக்கு. ஸோ இது ரொம்ப எல்லாரும் இன்ஸ்டாகிராமில் போட்டுக்கிட்டு இருக்கிறாங்கல்ல, நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னு. ஸோ இங்கே ஜோதி கடையில், அதாவது இங்கே சிங்கப்பூரில் ஜோதி புஷ்ப ஸ்டோர்னு ஒரு கடை இருக்குது, அங்கே வாங்கினேன். ஸோ பஞ்சகவ்ய விளக்கு கொஞ்சம் விலை தான், பரவாயில்ல, ரொம்ப நல்லது. அதாவது ஒரு விளக்கு ஏற்றுனா ஒரு யாகம் வளர்த்ததுக்கு சமம்னு சொல்கிறாங்க. ஸோ அதனால அந்த பஞ்சகவ்ய விளக்கு வாங்கிட்டு வந்தேன். அன்னைக்கு வரலட்சுமி அன்னைக்கு இதையும் ஏற்றலான்னு. ஸோ இது வாங்கினேன். அப்புறம் நாங்கள் போடுற சாம்பிராணி இதுதாங்க. இந்த இந்த சாம்பிராணி தான் சிங்கப்பூரில் இந்த அம்மன் சாம்பிராணி சொல்லிட்டு இது தான் நான் போடுறேன், இந்த சாம்பிராணி. அப்புறம் முதல்ல நான் போய் வாங்கினது மஞ்சள் தான். நம்ம எந்த நல்ல காரியம் நம்ம செய்கிறதுக்கு நம்ம ஜாமான் வாங்க போகிறோம், என்ன போகணும்னாலும் முதல்ல எடுக்க வேண்டியது மஞ்சள். மங்களகரமாக இருக்கும், மங்களகரத்தில் ஆரம்பிக்கணுங்கிறதுக்காக மஞ்சள் எடுத்தேன். இன்னைக்கு இவன் வீட்டுக்கு போகலையாம், கீழே படம் இருக்குல்ல அதனால. ஏன் நேராக வீட்டுக்கு வந்துரு, சமைக்கலை உங்கள் அப்பா திடீர்னு இப்படி சொல்கிறாரு. அப்புறம் இது வந்து இது காதோல கரிசு க கருகுமணின்னு சொல்லுவாங்க இல்லையா, அது அந்த அந்த கலசத்தில் வைக்கிறதுக்காக. ஸோ இது கண்டிப்பாக போடணும் இல்லையா. இது லெமனு, அப்புறம் வந்து ஒரு துண்டு மஞ்சள், வெத்தலை பாக்கு. நம்மளுக்கு இந்த வாசனை திரவியம், அதாவது இந்த கிராம்பு, ஏலக்காய், அந்த மாதிரி பச்சை கற்பூரம் அதெல்லாம் போடணும். ஸோ அது வாங்கிட்டேன். குங்குமம் as usual, மஞ்சள் வாங்கினா குங்குமம் கண்டிப்பாக வாங்கணும். குங்குமம், வளையல், மங்களகரத்துக்கு இதெல்லாம் தானே ரொம்ப முக்கியம். ஸோ வளையல் அம்மாவுக்கு. அப்புறம் தாம்பூலம் நம்ம கொடுப்போம் இல்லையா எல்லாருக்கும், அது ஒரு தட்டு, மஞ்சள், குங்குமம், உள்ளுக்கு வளையல் இருக்குது, மஞ்சள் கயிறு, மஞ்சள் குங்குமம் எல்லாம் இருக்குது. ஸோ அது வாங்கியாச்சு. பச்சை கற்பூரம், கல்கண்டு. ஸோ பேரிச்சம்பழம் ஏன் இவ்வளோ சீக்கிரம் வாங்கி வைக்கணும்னு நான் பேரிச்சம்பழத்தை வாங்கிட்டு வரல, ப கற்கண்டு வாங்கிட்டு வந்தேன். ஸோ பேரிச்சம்பழம் அன்னைக்கு அந்த முதல் நாள் போய் வாங்கிக்கலான்னு.
ஸோ மொத்தம் இது வந்து பதினொன்று வாங்கினேன். முதல்ல பிளானு பதினோரு பேரை கூப்பிடலான்னு, ஆனால் அதுக்கப்புறம் மாறி மாறி இன்னும் ஆள் ஏறிக்கிட்டே போகுது. இன்னும் கொஞ்சம் ஜாமான் போய் வாங்கணும். ஸோ இதெல்லாம் வாங்கியாச்சு. அடுத்து வந்து நான் வந்து மகாலட்சுமி, அதாவது வரலட்சுமி எல்லாரும் அந்த மூஞ்சி வைப்பாங்க இல்லையா, அது நான் வைக்கிறது இல்லை. ஏன்னா எங்கள் வீட்டில் குட்டி மகாலட்சுமி அம்மா இருக்காங்க. ஸோ அவங்களே நான் வந்து அன்னைக்கு அபிஷேகம்லாம் பண்ணி அவங்களுக்கு ட்ரெஸ்ஸு நான் புதுசாக இந்த மாதிரி ஜோதி ஸ்டோர் புஷ்ப கடையில் தான் இதுவும் நான் வாங்கினேன். ஸோ அவங்களுக்கு வந்து புத்தாடை அணிவிக்கிறது, அதாவது இது வந்து ஒரு பாவாடையும் ஒரு தாவணியும் இருக்குது. ஸோ இது வந்து கலசத்துக்கு நான் வாங்கினேன். கலசத்துக்கு, அதாவது கலசம் சின்ன செம்பு தான் நான் வைப்பேன். அந்த அம்மாவை தூக்கி அந்த மனையெல்லாம் விரித்து அம்மாவுக்கு அலங்காரம் பண்ணி அம்மாவை தூக்கி அந்த மனையில் உட்கார வச்சுட்டு அதுக்கு கீழே வாழை இலை விரித்து கலசம் வைப்பேன். நான் பச்சரிசி பரப்பி கலசம், தேங்காய் ஒரு சொம்பில் வந்து இந்த ஜாமான்லாம் போட்டு என்னென்ன வைக்கிறோமோ வச்சு பச்சரிசி மொத போட்டுட்டு அதுக்கப்புறம் என்னென்ன ஜாமான் வைக்கிறோமோ எல்லாம் வச்சுட்டு தேங்காய்க்கு நல்லா மஞ்சள்லாம் பூசி பொட்டெல்லாம் வச்சு அழகாக அங்கே வச்சுட்டு மாவிலை வச்சு தேங்காய் வச்சுட்டு பூவெல்லாம் போட்டுட்டு அதுக்கப்புறம் அந்த கலசத்துக்கு வந்து நான் இந்த இந்த பாவாடையும் தாவணியையும் அந்த தேங்காய் மேலே போட்டுருவேன். பாவாடையை வந்து இந்த செம்பில் கட்டிட்டு தாவணியை அந்த தேங்காய் மேலே போட்டுருவேன். ஸோ அதுதான் எங்கள் வீட்டு மகாலட்சுமி வரலட்சுமி பூஜை. அந்த இது இன்னும் வாங்கி வைக்கிறதுக்கு நேரம் வரலை. அது எப்போ அம்மா அதை வாங்கி வச்சு என்னை கும்பிடணும்னு சொல்கிறாங்களோ அப்போ நான் வாங்கி வைப்பேன். இப்போதைக்கு நான் இப்படி தான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். நான் வந்து ஒரு பது பத்து பன்னெண்டு வருஷமாக நான் இந்த மகாலட்சுமி அம்மாவை கும்பிட்டுக்கிட்டு இருக்கேன். வரலட்சுமி தாயை வந்து பூஜை பண்ணி நான் கும்பிட்றேன். ஆனால் நான் எங்கள் வீட்டில் உள்ள மகாலட்சுமி வச்சு தான் நான் சாமி கும்பிட்றேன். தனியாக முகம் வாங்கலை. ஓகேயா? அதுக்கு இது வர்ற அன்னைக்கு எல்லாருக்கும் இந்த மஞ்சள் கயிறு பதினோரு முடிச்சு போட்டு கட்டணும் இல்லையா, அதுக்காக நம்மளே வெள்ளை துணி வாங்கிட்டு வந்து நினச்சி இது பண்ணுவோம். ஆனால் இந்த மாதிரி விற்கிது. சோம்பேறித்தனமாக உள்ளவங்க இந்த மாதிரி வாங்கிக்கலாம் என்ன மாதிரி. ஸோ நான் வந்து அதுக்காக வாங்கிக்கிட்டேன். இது இது வந்து என்னோட வாராகி அம்மன், வாராகி அம்மன் குட்டி சிலை வச்சுருக்கேன். ஸோ அன்னைக்கு வந்து விநாயகர், மகாலட்சுமி, வாராகி அம்மன், சாய்பாபா எல்லாரையும் அபிஷேகம் பண்ணுவேன். ஒரு மாதத்துக்கு ஒரு வாட்டியாவது அவசியம் அபிஷேகம் பண்ணுவேன். அதுக்கு வந்து வாராகி அம்மனுக்கும் நான் வாங்கிட்டு வந்துட்டேன். அப்புறம் விநாயகர், சாய்பாபாலாம் வச்சு அபிஷேகம் பண்ணுவோம் இல்லையா, அவங்களுக்கு இந்த மாதிரி பட்டு விற்கிது. ஸோ இது ஒன்று வாங்கிட்டேன். எல்லா எப்பப்போ அபிஷேகம் பண்ணுறோமோ அப்பப்போ மாற்றிக்கிறதுக்காக வாங்கிட்டு வந்துட்டேன். ஸோ இதில் வந்து மொத்தம் ஒம்பது கர ஒம்பது கலர் இருக்குது. ஸோ அது அப்புறம் எல்லாருக்கும் வச்சு கொடுக்குறதுக்கு ப்ளவுஸ் பீஸு. இது வந்து காட்டனோட மொத்தம் பதினோரு பீஸ் வாங்கியிருக்கேன். ஆனால் இது வந்து வாங்கினேன் ப்ளவுஸு. நான் ப்ளவுஸோட இப்படி இதையும் வச்சு இதில் வெத்தலை பாக்கு, அப்புறம் வாழைப்பழம், பூவு வச்சு ஒரு ரூபா காயின், ஒரு வெள்ளி காயின் வச்சு ஒரு தாம்பூலமாக இப்படி கொடுப்பேன். இதுதான் என்னோடய பழக்கம். ஸோ இதுக்கு வந்து நான் ப்ளவுஸு பதினொன்று வாங்கியிருக்கேன். ஏறிக்கிட்டே போகுது. ஏன்னா பதினொன்று ஏ போதும்னு நினச்சி வாங்கினேன். ஆனால் ஆளுங்களை பார்த்தா கூட போய்கிட்டே இருக்குது. அதனால இன்னும் கொஞ்சம் வாங்கணும். இதை பார்த்தீங்களா எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு கலரு. பச்சையில் ஜிமிக்கி ஜிமிக்கி போட்ட டிசைனு அழகாக இருக்குங்க. எந்த புடவைக்கு வேணாலும் கட்டலாம். காம்பினேஷன் அவ்வளோ சூப்பராக இருக்குது. ஸோ எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அதனால் இது ரெண்டு. ஸோ மொத்தம் இதுவும் பதினொன்று வாங்கியிருக்கேன். கலரெல்லாம் எதை எனக்கு பிடிச்ச கலருங்க வாங்கினேன். ஸோ அதனால எல்லாத்துலேயும் ரெண்டு ரெண்டு எடுத்துக்கிட்டாச்சு. இது மட்டும் ஒன்றே ஒன்று. இது வந்து போன வருஷம் வாங்கினதில் மீதி மீதி இருந்தது, அதையும் இந்த வருஷம் வச்சுட்டேன். அதுக்கு தான். ஸோ இது வாங்கியாச்சு. அப்புறம் அன்னைக்கு அம்மாவுக்கு வந்து பச்சை திரி போட்டு விளக்கு ஏற்றலான்னு, ஸோ அதுக்காக திரி பச்சை திரி வாங்கியாச்சு. அப்புறம் நம்ம தானே ஹீரோயினி பூஜை பண்ணும்போது, ஸோ நம்ம ஆகணும் இல்லையா?
கட்டியே
ஸோ அதுக்காக நான் வாங்கின புடவை அந்த சாரி தான் இது, சில்க் காட்டனு. முத போனோடனே இந்த புடவை தாங்க எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஸோ மங்களகரமாக இருக்கும். இந்த காம்பினேஷனில் இருந்த புடவைய தங்கச்சி வாங்கிக்கிட்டா. ஸோ அதனால எனக்கிட்ட இல்லை இந்த காம்பினேஷனில். சரி இந்த காம்பினேஷன் தான் எடுக்கணும்னு நினச்சிக்கிட்டே போனேன். போகும்போதே இதே அமைஞ்சிச்சு இந்த காம்பினேஷனில். ஆனால் விலையை பார்த்தா கொஞ்சம் கூடவா இருந்தது. நூற்றி ஐம்பது வெள்ளி இங்கே சிங்கப்பூர் காசுக்கு நூற்றி ஐம்பத்தி ரெண்டு வெள்ளி, நம்ம ஊர் காசுக்கு எப்படியும் பத்தாயிரத்துக்கிட்ட வருது. ஸோ இவ்வளோ காசுக்குன்னு ஒரு யோசனை.
மான கொடுத்து இதை
ஆனால் நம்ம இருக்கிற இடத்துக்கு தகுந்த மாதிரி தானே விலைவாசி இருக்கும். ஸோ பாம்பு திங்கிற ஊருக்கு போனால் நடுத்துண்டை நமக்குன்னு சொல்கிற மாதிரி எந்த ஊரில் இருக்கிறோமோ அந்த ஊருக்கு விலைவாசிக்கு படி தான் நம்ம இருந்துக்கணும். அதனால் எடுத்துட்டேன். மொத இதை மொதல் நல்லா இருக்குன்னு சொன்னேன். அந்த தம்பி எடுத்து தனியாக வச்சுருந்தாப்புல. அப்புறம் எல்லா புடவைங்களையும் பார்த்தேன், எனக்கு ஒன்றுமே சரி வரல. அப்புறம் இதுக்கே திரும்ப போயிட்டேன். ஸோ நல்லா இருக்கான்னு பார்த்து சொல்லுங்கள். இதுதான் என்னோடய சாரி. அன்னைக்கு பூஜைக்கு கட்டிக்கிட்டு பூஜை பண்ணுறது கட்டிக்கிட்டு தான் பூஜை பண்ணணும்னு.
புதுசுக்காக.
So pink colour border, yellow body வந்து எல்லோ பிங்க் கலர் பார்ட்ரு எவ்வளோ சூப்பராக இருக்குது. ப்ளவுஸ் வந்து பிங்க் கலர் ப்ளவுஸு. ஸோ இது நானே தான் வெட்டி தைக்கணும். எப்போ அதுக்கு நேரம் இருக்கா என்னன்னு தெரியல. கீழே உள்ள பார்ட்ரு பாருங்கள், பத்து பட்டு பார்ட்ரு மாதிரி ரொம்ப பெருசாக இருக்குது பார்த்தீங்களா? பட்டு புடவைக்கு உள்ள பார்ட்ரு மாதிரி நல்லா இருக்கா? ஸோ அப்புறம் இது வந்து எங்கள் அத்தானுக்கு. ஸோ என்னோட எல்லோ கலர்னால அவருக்கும் எல்லோ கலரில் ஜிப்பா வாங்கியாச்சு. ஸோ வேட்டியும் ஜிப்பாவும் போடுவார் அவர். பொண்ணு வந்து இந்த வருஷம் சாரி கட்டலாமா அப்படின்னு சொன்னிச்சு. ஸோ பஞ்சாபி சுட்டு இருக்குது புதுசு, எனக்கு வேண்டாம் நான் அதை போட்டுக்கிறேன் அப்படின்னு சொன்னாங்க. சரி அதையே போட்டுக்கோங்க அப்படின்னு சொல்லியாச்சு. பஞ்சாபி ஏன்னா அவங்களுக்கு ஓ லெவல் பரீட்சை இந்த வருஷம். ஸோ அவங்கள ரொம்ப டிஸ்டர்ப் பண்ண முடியாது. அதனால அவங்க வந்து பஞ்சாபி சூட்டு போட்டுட்டு கொஞ்ச நேரம் வந்து நின்றுட்டு அப்புறம் போய் நான் படிக்கிறேன்னாங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு எடுக்கலை, எங்களுக்கும் எனக்கும் என் அத்தானுக்கு தான் எடுத்திருக்கு. ஸோ இதுதான் இது ஏன் இவ்வளோ சீக்கிரம் நீங்கள் வாங்குனீங்க அப்படின்னா, நான் வேலைக்கு போகிறதுனால நம்மளுக்கு எப்போ நேரம் கிடைக்குதோ அப்போ தான் வாங்க முடியும். அதோட இன்னைக்கு வாங்குறது ரொம்ப நல்லது இல்லையா? அதாவது பதினெட்டாம் பெருக்கு அன்னைக்கு வாங்குறது ரொம்ப நல்லது. அதனால் மஞ்சளும் உப்பும் கண்டிப்பாக இன்றைக்கி வாங்கணும் இல்லையா? ஸோ மஞ்சத்தூள் உப்பு வாங்கி நான் சாமிக்கிட்ட வச்சு சாமி கும்பிட்டாச்சு. இப்போ வந்து இது வரலட்சுமி நோம்புக்காக ப்ரிப்ரேஷன். இப்போலேருந்து நான் ஆரம்பித்தா தான் கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக என்னால் வாங்க முடியும். ஸோ நான் வந்து ஃபோர்டீன் ஃபிஃப்டீன் சிக்ஸ்டீன் லீவு போட்டிருக்கேன். ஃபோர்டீன் வந்து பாதி நாள் அரை நாள் லீவு போட்டிருக்கேன், முழு நாள் போட முடியல. எக்ஸாம் நடந்துக்கிட்டு இருக்கிறதுனால, ஸ்கூலில் வேலை செய்கிறதுனால எக்ஸாம் நடக்கிறதுனால எனக்கு லீவு அவ்வளோதான் கொடுக்க மாட்டாங்க. ஸோ அதனால் அரை நாள் போட்டுக்கிறது. Five thirty to nine thirty வேலை செஞ்சுட்டு நான் நைன் ஃபோர்ட்டி ஃபைவ்லாம் வீட்டுக்கு வந்துடுவேன். வந்துட்டு அப்புறம் வேலையெல்லாம் மற்ற வேலையை பார்க்கலாம். அப்புறம் பூ அதெல்லாம் வாங்க அந்த டேக்காக்கு லிட்டில் இந்தியா போகணும். ஸோ அந்த வேலையெல்லாம் பார்க்கலான்னு மூணு நாள் ஆறு நாள் ஆறு நாள் லீவ் போட்டிருக்கேன். இதுதான் என்னோடய மகாலட்சுமி, அதாவது வரலட்சுமி நோம்புக்கு உள்ள ப்ரிப்ரேஷனுமே. உங்கள் நீங்கள் பூஜை பண்ணுற எல்லாருக்கும், பூஜை பண்ணாதவங்களுக்கும், அந்த பூஜை பண்ணாதவங்களுக்கும், அதாவது பண்ணாதவங்கன்னா அடுத்த வீட்டு பூஜையில் போய் கலந்துக்கிறவங்க, இன்றைக்கி என்னால் செய்ய முடியலை அப்படின்னு சொல்லி இருக்கிறவங்க எல்லாருக்குமே அந்த வரலட்சுமி தாயோட அருள் கிடைக்கணும்னு நானும் மனசார வேண்டி நல்ல மாதிரி வரலட்சுமி நோம்பு கொண்டாடுங்க.
இருக்கிறேன். நீ
அடுத்த வீடியோவில் பார்ப்போம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணிடுங்க.
பண்ணுங்க.
அடுத்த வீடியோவில் பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, பாய். ஓகே.